வால்மீகி சொல்றார், பர்த்தா சைவ சகா சைத ராமோ தாசரதிர் மம. ராமன் தான் எனக்கு பர்த்தா. பர்த்தானா கணவன் அர்த்தம் கிடையாது. இவனுக்கு ஆணுக்கு ஏது கணவன் சொன்னால் பர்த்தானா மறுபடியும் சுவாமி, ராஜா, தாங்குபவன் அர்த்தம். நம்ம எல்லாம் ராமன் தானே தாங்குகிறார். அப்ப எனக்கு அவர்தான் பர்த்தா, அவர்தான் சகா, எனக்கு அனைத்துமே அவர்தான். எவ்வளவு நாள் தொடர்பு இவருக்கும் அவருக்கும்? ஒரு நாள் ராத்திரி குஹன் வீட்டுல ராமன் தங்கினார். அதுக்கு மேல சம்பந்தமே கிடையாது. ஒரே ஒரு நாள் குஹனுடைய இல்லத்துக்கு வந்தார். அவன் கொடுத்த காய்கனிகளை கூட ராமன் ஸ்வீகரிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. ராத்திரி மட்டும் ஒரு மரத்தடியில படுத்துண்டார். அடுத்த நாள் காத்தால் எழுந்து படகுல ஏறி கிளம்பி போயிட்டார். அந்த ஒரு ராமனுக்காக ஒரு நாள் பார்த்த ஒரு ஒரு ரயில் சிநேகம் போலத்தானே. இங்க இருந்து ஒரு ரயில்ல எங்கேயோ போகும்போது ஒரு நாள் ராத்திரி யாரோ ஒருத்தரை பாக்குறோம், அவருக்காக உயிரை விடணும்னு யாரான்னு சொல்லுவோமான்னு. ஆனா குஹன் சொன்னாரே, ஏனென்றால் ஒரு நாள் முகத்திலே விழித்தாரை வடிவழகு படுத்தும் பாடுன்னு தெரிவிப்பார்கள். ராமனுடைய முக அழகு இருக்கு பாருங்க, அதை ஒருவன் சேவித்து விட்டான் என்றால் ஐயோ இதுக்காக உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லைன்னு தோணுமா. சொந்த தம்பி பரதனையே சந்தேகப்பட்டு அவனை எதிர்த்து உயிரிழந்தாலும் பரவாயில்லை நான் சண்டையிடப் போகிறேன்னு நின்றான் குஹன். அவர்களுக்குள்ள சமரசம் பண்ணணுமோ இல்லையோ, இவரும் படையோடு நிற்கிறார், பரதனும் படையோடு வருகிறான். ஒருத்தருக்கு மட்டும்தான் ரெண்டு பேரையும் தெரியும், சுமந்திரன். சுமந்திரன் மெதுவா பரதனை அழைத்து கொண்டு வந்தார், குஹனையும் அழைத்து கொண்டு வந்தார். குஹனை பத்தி அறிமுகப்படுத்துகிறார் பரதனிடத்திலே. அவனுடைய பெருமையெல்லாம் சொல்றார். கங்கை இருகரை உடையான், கணக்கிறந்த நாவாயன், உங்கள் குலத்தனி நாதற்கு உயிர் துணைவன், உயர் தோளான், வெங்கரியின் ஏறு அணையான், வில் பிடித்த வேலையினான் கொங்கு அலரும் நரும் தண்டார் குஹன் என்னும் குறிவுடையான். ஒவ்வொன்னா அறிமுகப்படுத்துகிறாராம். கங்கை இருகரை உடையான், கங்கையினுடைய ரெண்டு கரையும் குஹனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. கணக்கிறந்த நாவாயன், எத்தனை எண்ண முடியாது அத்தனை கப்பல்கள் இவரிடத்துல இருக்கு. உயர் தோளான், பெரிய தோள் வலிமை உடையவன் அப்படின்னு வரிசையா அறிமுகப்படுத்திட்டே வரார். பரதன் கை கண்ணை தூக்கி பார்க்கவே இல்லை, இப்படியே வச்சுட்டு இருக்கார். அவர் நிமிர்ந்து குஹனை பார்க்கவே இல்லை. இவன் யாராக இருந்தால் எனக்கு என்ன, ராமனை விட்டு பிரிந்து வருத்தத்தில் இருக்கும் போது இவன் தோள் வலிமை உடையவனா இருந்தால் என்ன, கங்கைக்கு அதிபதியார் இருந்தால் என்ன, நாவு நிறைய படகுகள் உடையவனால் இருந்தால் என்ன, எதுவுமே இவனுக்கு ஈர்க்கவே இல்லை. இப்படியே அழுது கொண்டே இருந்தான். அதனால முகம் தெரியல குஹனுக்கு. குஹன் பார்த்தா, ஓ இவ்வளவு ஆணவத்தோடு பரதன் இருக்கிறாரா, என்னை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லையேன்னு குஹனுக்கு எண்ணம். இவனுக்கோ இவர் யாரா இருந்தா என்ன, நான் ஏன் நிமிர்ந்து பார்க்கணும்னு கழுதலை இட்டுக் கொண்டிருந்தான். அப்பதான் சுமந்திரன் பார்த்தார், ஓ இவர்களுக்கு வேண்டியதை சொன்னாதானே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாப்பா. அதனால சொன்னார், உங்கள் குலத்தனி நாதற்கு உயிர் தோழன். உங்க இக்ஷ்வாகு குலத்துக்கே நாதன் ராமன் தானே, ராமனுக்கு உயிர் தோழன் இந்த குஹன் அப்படின்னு அறிமுகப்படுத்தின உடனே அப்பதான் பரதன் தலையர் வந்து இது யாருன்னு பார்க்கிறார். ஓ என் ராமனுக்கு தோழனா, யாருன்னு தெரியலேன்னு பார்த்த உடனே அப்ப ரெண்டு பேர் கண்களும் சந்தித்துக் கொண்டன.
பரதனை பார்த்துதான் குஹன் புரிந்து கொள்ளுகிறான். பார்த்தாலே இவர் எத்தனை நாளா அழுதுன்னு இருக்காருன்னு தெரியலையே, கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு, செவந்து போயிருக்கு, உடம்பெல்லாம் அழுக்கா இருக்கு, சடைமுடியோடு இருக்கார். ராஜானா பெரிய பட்டு வஸ்திரம் அணிந்து கொண்டிருக்க வேண்டாமா? இப்பதான் முகத்தோடு முகமாக குஹன் பார்க்கிறான். பரதனும் ராமனுடைய தோழன்னு குஹனை பார்த்தான். குஹனும் ஐயோ ராமனுக்கு தம்பி பரதன் இவ்வளவு பக்தி உடையவனான் இப்பதான் பார்க்கிறார். பார்த்தபோதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஓர் ஆயிரம் ராமர்கள் நின் கீழ் ஆவரோ தெரியும் நம்மான்னு குஹனுடைய வார்த்தை. இதுவரைக்கும் பரதனை கொன்னுட போறேன், பரதன் வஞ்சனை செய்தான்னு பேசிட்டு இருந்தவர், ஐயோ ராமன் ஆயிரம் பேர் இருந்தாலும் பரதனுடைய பெருமைக்கு சமமாக ஆக முடியாதுன்னு தெரிவிக்கிறாராம். ஏன் அப்படி பரதன் என்ன செய்தார்னால், ராமனுக்காவது கொடுத்த ராஜ்யம் கிடையாது என்று தசரதன் சொன்னார். ராஜ்யம் கொடுக்கிறேன்னு தசரதன் சொன்னார், ராஜ்யம் கொடுக்க மாட்டேன்னு தசரதன் சொன்னார். ராமன் ரெண்டையும் ஏற்றுக்கொண்டார். அது வரைக்கும் ரொம்ப பெரிய குணம் அல்லவா? எனக்கு சொத்து உண்டுன்னு சொன்னாலும் எனக்கு வருத்தமும் கிடையாது, கவ ஆனந்தமும் கிடையாது. சொத்து கிடையாதுன்னு சொன்னாலும் வருத்தமும் படமாட்டேன் என்பது ராமனுடைய நிலை. ஆனா பரதன் எப்படி வந்தெதிரே தொழுதானை தாய் உரை கொண்டு தாதை உதவிய தரணி தன்னை தீவினை என்ன நீத்து சிந்தனை முகத்தில் தேக்கி போயின என்ற பொழுது புகழினோய் தன்மை கண்டால் ஆயிரம் ராமர் நின் கீழ் ஆவரோ தெரியினம்மா. ஆயிரம் ராமர்களை தராசுல ஒரு பக்கம் வச்சு பரதனை மட்டும் ஒரு பக்கம் வச்சா பரதனுக்குத்தான் பாரம் அதிகம், ராமன் கூட உனக்கு நிகராக மாட்டான்னு அப்போது குகன் புகழ்கிறான். உடனே ரெண்டு பேரும் அணைத்து கொண்டார்களாம். ஒருவரை ஒருவர் விழுந்து வணங்கினார்கள்னு கம்பர் தெரிவிக்கிறார். வந்தெதிரே தொழுதானை வணங்கினான், மலலிருந்த அந்தணனும் தனை வணங்கும் அவனும் அவ்வடி வீழ்ந்தான். முதல்ல வந்த உடனே பரதன் காலில் குகன் விழுந்து சேவிச்சாராம். ஓ, இப்பேற்பட்ட ராம பக்தன், பக்தனை பார்த்த உடனே காலில் விழணும். வைஷ்ணவோ வைஷ்ணவம் திருஷ்டுவா தண்டவத் பிரணமேத் புவின்னு தெரிவிப்பார்கள். தண்டவத் பிரமாண பிரணாமம் அப்படின்னு சொல்றோம் இல்லையோ, அது என்ன தண்டவத் பிரணாமம்னா என்னன்னு தோணும். கையில ஒரு தடி வச்சுட்டு இருக்கோம் இல்லையோ, அந்த தடியை விட்டுடுங்கோ. விட்ட உடனே அந்த தடி யோசிக்குமான்னு, இந்த பக்கம் கொஞ்சம் சேறு சகதியுமா இருக்கு, விழுந்தா அழுக்காயிடுவேன், நான் இந்த பக்கம் வேணா விழலாமா அப்படின்னு தடி யோசிக்கவே யோசிக்காது. விட்டோம்னா எந்த பக்கம் இருக்கோ விழுமோ இல்லையோ. அதை போல ஒரு பக்தனை பார்த்த உடனே, நான் நல்ல வேஷ்டியெல்லாம் உடுத்தின்னு வந்திருக்கேன், நான் மாலையெல்லாம் போட்டுருக்கேன், இங்க கீழே கொஞ்சம் அழுக்கா இருக்கு, உள்ள வேணா வரீரா, உள்ள கூட்டின்னு போய் சேவிக்கலாமான்னு யோசிக்க கூடாது. பார்த்த உடனே விழுந்த இடத்துல விழுந்து சேவிக்கணுமோ இல்லையோ, அதுதான் தண்டவத் பிரணாமம்னு தெரிவிப்பார்கள். அதை போல குஹன் நேர பரதன் காலில் விழுந்தார், இப்பேற்பட்ட பக்தனான்னு. பரதன் பார்த்தார், என் ராமனே இவனை தம்பின்னு ஏற்றிருக்கணும்னா இவர் எவ்வளவு பெரிய பக்தனா இருக்கணும். குஹன் காலில் பரதன் திரும்ப விழுந்து சேவிச்சாராம். ரெண்டு பேரும் எழுந்து ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து கொண்டார்களாம். பரதன் பெரிய ராமபக்தன், குஹன் ராமனே தம்பி என்று ஏற்றுக்கொண்டவர். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர் கிண்ணருள் சுரந்து மாழமான் மடநோக்கி உன் தோழி உம்பி ஒம்பி என்று உடிந்திலை உகந்த தோழன் நீ எனக்கு என்று ராமன் சொன்னாராம். முதல்ல குஹனை பார்த்த உடனே சீதையை பார்த்து இனிமே சீதை உனக்கு தோழின்னு முதல்ல சொல்றார். அப்புறம் லக்ஷ்மணன் உனக்கு தம்பின்னு சொல்றார். அப்புறம் நீ எனக்கு சிநேகிதன் நண்பன்னு ராமன் தெரிவிக்கிறார். முதல்ல சீதையோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி லக்ஷ்மணனோடு தொடர்பை ஏற்படுத்தி அப்புறம் அவனை ராமனே ஏற்றுக்கொண்டு தம்பின்னு சொல்லியிருக்கணும்னால், பிறப்பால ஒருத்தர் தம்பியா இருந்தா நமக்கு பிடிச்சிருக்கலாம் பிடிக்காம இருக்கலாம், பிறந்தாச்சு தம்பின்னு ஏத்துட்டுதான் ஆகணும். ஆனா ஆசைப்பட்டு ராமன் தம்பின்னு ஒரு குஹனை சொல்லியிருக்கணும்னால் எந்த அளவுக்கு பகவானுக்கு அவரிடத்துல அன்பு இருந்திருக்க வேண்டும், அந்த அளவுக்கு குஹனுக்கு ராமனிடத்துல அன்பு இருந்திருக்க வேண்டும். அதனால ஒருவருக்கொருவர் விழுந்து சேவித்தார்களாம், கட்டி கொண்டார்களாம். நந்தி கிராமத்துக்கு போனா நம்ம இப்பவும் ஒரு விக்கிரகம் சேவிக்கலாம். பரதனும் ஹனுமானும் ஒருவரோடு ஒருவர் அணைத்து கொண்டு அழகான விக்கிரகம், பரத் மிலாப் அப்படின்னு அந்த இடத்துக்கு பெயர். அது கடைசியில நடந்த கதை. ராமன் திரும்ப அயோத்திக்கு வருவதற்கு சற்றே நே கால தாமதம் ஆயிற்று. அப்ப ஹனுமான் தான் விரைந்து ஓடி வந்து பரதனிடத்துல செய்தி சொல்லுகிறார், இதோ ராமன் வந்து கொண்டிருக்கிறார், நாளை காலை வந்து விடுவார்னு செய்தி சொல்றார். சொன்ன உடனே பரதனுக்கு ரொம்ப ஆனந்தம். ஹனுமானும் பரதனும் கட்டி தழுவி கொண்டார்களாம். அது ரெண்டு பக்தர்களுடைய சந்திப்பு. இங்கே மறுபடியும் பரதனும் குஹனும் கட்டி தழுவி கொண்டார்கள். அப்பதான் குஹனுடைய பெருமை என்ன என்று தானும் குஹனுடைய பெருமையை பரதன் புரிந்து கொண்டான், பரதன் பெருமையை குஹன் புரிந்து கொண்டான். அடுத்தது நூறு மூணு பேர் வந்தா, மூன்று தாய்மார்களும் அந்த இடத்தை வந்து அடைந்தார்கள். மூணு பேரையும் குஹனுக்கு அறிமுகப்படுத்தணும் இல்லையோ. முதல்ல கௌசல்யை அறிமுகப்படுத்துறார், அடுத்தது சுமித்ரையை அறிமுகப்படுத்துகிறார், கடைசியா கைகேயை அறிமுகப்படுத்துகிறார். வேண்டா வெறுப்பா. முதல்ல கௌசல்யை பார்த்து இவள் யார், பெரிய வணங்க தகுந்தவளா இருக்காளே யாருன்னு குஹன் கேட்கிறார். பரதன் சொன்னார், கோக்கள் வைகும் முத்தத்தான் முதல் தேவி, மூன்றுலகும் ஈன்றானை முன் ஈன்றானை பெற்றத்தால் பெரும் செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள். மூன்று உலகங்களையும் ஆண்ட தசரதனுக்கு முதல் தேவி, மூத்த மகிஷி இவள்தான் கௌசல்யை. உலகத்துக்கே தந்தையான பகவானை ராமனை தன் வயிற்றிலே வைத்து பெற்று எடுத்தவள், அப்பேற்பட்ட செல்வம் உடையவள். ஆனா இப்ப பாவம், நான் பிறந்ததுனால எல்லா செல்வத்தையும் இழந்து காணப்படுகிறாள். யான் பிறந்தலால் துறந்த பெரியாள், நாம் பிறந்துதான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டேன், அவ்வளவு பெருமை உடையவள்னு முதல்ல கௌசல்யை அறிமுகப்படுத்தினார். அடுத்தது சுமித்ரையை அறிமுகப்படுத்தணுமோ இல்லையோ, அவரை பத்தி சொல்றார். நெறி திறம்பா தன்மையை தன் மெய்யை நிற்பதாக்கி இறந்தான் தன் இளந்தேவி யாவர்க்கும் தொடுகுலமாம் இராமன் பின்பு பிறந்தாரும் உளன் என பிரியாதோன் தன்னை பயந்த பெரியாள். அடுத்து சுமித்ரையை அறிமுகப்படுத்தணும்னால் தசரதனுக்கு இளந்தேவி, கடைசி மனைவி இவள்தான். இவளுக்கு என்ன பெருமை சொல்லணும் தெரியுமா? ராமனோட தம்பியை இவதான் பெத்தா.
அப்படின்னா ஏன் கைகை கூட தான் ராமனுடைய தம்பியை பெற்றிருக்கிறாள். ஏன் சுமித்ரையை பற்றி முக்கியமா சொல்றார்னால், என்னெல்லாம் தம்பின்னு சொல்லிக்க முடியாது குஹா, ராமனுக்கு நான் என்ன நல்லது பண்ணேன், ராமனுக்கு யாவர்க்கும் தொழுகுலமாம் ராமன், உலகத்துக்கெல்லாம் வணங்க தகுந்தவனா ராமன் இருக்காரே, அந்த ராமனுக்கு பின்பு பிறந்தானும் உளன், அவனுக்கு பின்பு பிறந்த தம்பியும் இருக்கிறான் உலகம் பேசுகிறதுன்னா அது யாராலே? லக்ஷ்மணன் ஒருவனால் தான். நானும் ராமனுக்கு கூட இல்லை, சத்ருகுணனும் கூட இருக்கவில்லை. ராமனுக்கு தம்பின்னு ஒருத்தர் இருக்கணும்னால் அது லக்ஷ்மணன் இருப்பதால் தான். அந்த லக்ஷ்மணனை ஈன்ற பெரியாள், அப்படிப்பட்ட விட்டு பிரியாத ஒரு பக்தனை லக்ஷ்மணனை பெற்ற தாய் இவள்தான் என்று சுமித்திரையை அறிமுகப்படுத்தினான். கடைசியில் அப்ப இவள் யார் அப்படின்னா என்ன குஹா, மூணு பேர் தான் மகிழ்ச்சிகள், ரெண்டு பேர் அறிமுகப்படுத்தி விட்டேன், இவ மிச்சம் யாருன்னு தெரியாதான், இவள் தான் கைகேயி. சரி சொல்லுகிறேன், அவருடைய அறிமுகத்தையும் பண்ணுகிறார். படரெல்லாம் படைத்தானை பழி வளர்க்கும் படைத்தாளை பழி வளர்க்கும் செவிலியை உடலெல்லாம் உயிரிலா எனத் தோன்றும் உலகத்தே ஒருத்தியன்றோ இடர் இலா முகத்தானை அறிந்திலையேல் இன்று நின்றாள் என்ன ஈன்றாள். சொல்றார், உலகமெல்லாம் துன்பப்படும் போது இவ ஒருத்தி முகத்துல மட்டும் கவலையே இல்லாம ஆனந்தமா இருக்கா பாத்தியா, அதுல இருந்து தெரிய வேண்டாமா என்ன பெத்த கைகேயி இவள் தான். உலகமே துன்பப்பட்டில் இருக்கிறது, இவ மட்டும் ஆனந்தமா இருக்கிறாள். அந்த கைகேயி என்னை பெற்ற பெரியாள்னு சொல்லல, என்ன ஈன்றாள். மத்த ரெண்டு பேருக்கும் பெரியாள் பெரியாள்னு வார்த்தை இருக்கு, கைகேயியை மட்டும் பெரியாள்னு சொல்லுவதற்கு பரதனுக்கு எண்ணம் வரவில்லை. அறிமுகப்படுத்தினார். சரின்னு எல்லாம் பார்த்துட்டு நேர குகன் அழைத்து கொண்டு போய் ராமன் எப்படி வந்தார், என்ன செய்தார், எங்கு தங்கினார், என்ன உண்டார், என்ன பேசினார் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை பரதனுக்கு. சரின்னு கையை பிடிச்சு நேர அழைச்சிட்டு போனார். ஏதோ பெரிய ஆசனம் இருக்கும் போது ராமன் அமர்ந்திருப்பார், எல்லாரும் வந்து சேவித்திருப்பார்கள்னு பரதனுக்கு எண்ணம். ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு நாலு தர்ப புல்லெல்லாம் கீழே விரிச்சிருந்தது. அந்த இடத்துக்கு நேர அழைச்சிட்டு போனான் குகன். பரதனை பார்த்து, பரதா இங்குதான் ராமன் படுத்துட்டு இருந்தார், இங்குதான் சீதை படுத்துக் கொண்டிருந்தாள்னு சொன்னார். தூக்கி வாரி போட்டது. இங்கேயா ராமன் படுத்துட்டு இருந்தார், எப்பேற்பட்ட பஞ்சு மெத்தையில படுத்து பழக்கம். மெல்லணமேல் முன்துயிர்னாய் இன்னினை போய் வியங்கான மரத்தின் நீழல் கல்லணமேல் கண் துயில கச்சனையோ காகுத்தா கரியகோவே என்று குலசேகராழ்வாருடைய பாசுரம். எப்படி மெத்துன்னு ஹம்சதூளிகா மஞ்சத்துல படுத்து பழகினவன் ராமன், அவன் போய் பூமியில படுத்து கொண்டானான்னு பரதனுக்கு தாங்கவே முடியவில்லை. அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்தான். உடனே எல்லாருமா தட்டி எழுப்பி ஒவ்வொருத்தரா ஆறுதல் சொல்றா, பரதா கவலைப்படாதே, என்ன ஆயிற்று, நீ ஒருத்தன் தான் இந்த குலத்துக்கே இப்போது நம்பிக்கை நாடி, உன்னையும் இழந்து விட்டால் நாங்கள் என்ன ஆவோம்? புத்திர வியாதிர் நதே கச்சித் சரீரம் பிரதி பாததே அஸ்ய ராஜகுலஸ்யாத்ய துவததீனம் ஹி ஜீவனம். கௌசல்ய தெரிவிக்கிறாள், இந்த ராஜகுலத்தின் ஜீவனமே உன்னை நம்பித்தான் இருக்கிறது பரதா, நீ இதை போல் மழு இழந்து விடாதே, உன் சரீரத்தில் ஏதாவது வியாதி இருக்கிறதா, என்ன ஆயிற்று, ஏன் மயக்கமடைந்தாய்ன்னு கௌசல்ய கேட்கிறா.
என்ன அர்த்தம்? பரதன் தான் குலத்துக்கு நாடின்னு ஏன் சொல்லுகிறாள்? தந்தை போயிட்டார், ராமன் புறப்பட்டு காட்டுக்கு போய்விட்டான், பரதன் தான் இக்ஷ்வாகுலத்தில் அரசனாக இருக்க வேண்டும், அதனால குலத்துக்கு நாடின்னு சொல்றாள். ஒன்னால் அதெல்லாம் ஒரு நாளும் கௌசல்ய சொல்லவில்லை. அவன் தான் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டானே. அப்ப துவததீனம் ஹி ஜீவனம், இந்த ராஜ குலத்துக்கும் சரி, அயோத்திக்கும் சரி, கோசல தேசத்துக்கும் சரி, உன்னை நம்பித்தான் பரதா வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொன்னால் உன் ஒருவன் முகத்துக்காகத்தான் ராமன் திரும்பி வருவாரோன்னு ஒரு நப்பாசையில் இருக்கும். நீயும் உயிரிழந்து விட்டால் ராமனை மீட்டு வருவதற்கு எங்களுக்கு வழியே கிடையாது. நீ உயிரோடு இருந்தால்தான் ராமனை அழைத்து கொண்டு வர முடியும். உன்னிடத்துல இருக்கிற அன்பு எங்க யாரிடத்திலும் ராமனுக்கு கிடையாது. அதனால உன் உயிரை பத்திரமாக பார்த்துக்கொள் என்று கௌசல்யை சொன்னாள். உடனே பரதனும் குஹனும் பேசத் தொடங்கினார்கள். ஆச்சசக்ஷே அத சத்பாவம் லக்ஷ்மணஸ்ய மகாத்மனஹ பரதாய அப்பிரமேயாய குஹோ ககனகோச்சரஹா. அப்ப குஹன் பரதனுக்கு லக்ஷ்மணனுடைய பெருமையை எடுத்து சொன்னாராம். வேடிக்கையா இருக்கு இல்லையா? பரதனும் லக்ஷ்மணனும் இருபத்தி நாலு வருஷம் கூடயே ஒன்னா பிறந்து வளர்ந்தவா. ஆனா லக்ஷ்மணனுடைய பெருமை என்னன்னு சொந்த அண்ணனான பரதனுக்கு யாரோ ஒரு குஹன், ஒரு நாள் தான் லக்ஷ்மணனையும் பரதனையும் அவனுக்கு தெரியும். அந்த குஹன் லக்ஷ்மணனுடைய பெருமையை பரதனுக்கு சொன்னானா. மூணு அடைமொழிகள் போட்ட. குஹோ ககன கோச்சரஹா. குஹனுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. எந்த காட்டுல எப்படி போனோம், எது வடக்கு தெற்கு, எந்த மானை எப்படி வேட்டையாடணும்னு மட்டும்தான் அவனுக்கு தெரியும். ககன கோச்சரஹா. அவன் யாரை பத்தி பேசி அவர் தெரியுமா பேசனா? லக்ஷ்மணஸ்ய மகாத்மனஹா. லக்ஷ்மண் என்கிற மகாத்மா, அவர் எப்பேற்பட்ட கைங்கரியத்தில் ஆசை உடையவர், அவரை பத்தி பேசி முடிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட லக்ஷ்மணனின் பெருமையை குஹன் பேசுகிறான். சரி, யாரிடத்துல தான் தெரியாதவர்கிட்ட பேசுறார்னால் பரதாய அப்பிரமேயாய, அந்த லக்ஷ்மணனை விட ஒரு படி உயர்ந்தவனான பரதன், அவனுடைய பெருமையை அளவுபடுத்தவே முடியாது. அப்ப அளவுபடுத்த முடியாத பெருமை உடைய பரதனுக்கு அதிகமான பெருமை உடைய லக்ஷ்மணனின் பெருமையை ஒண்ணுமறியாத குஹன் கூறினான் இப்படின்னு ஸ்லோகம் இருக்கு. அப்படின்னா என்ன சுவாமி, எப்படி சொல்ல முடியும்னால், அப்ப தெரிந்து கொள்ள வேண்டியது, பகவானோடு தொடர்பு இருந்ததென்றால் அது எவ்வளவு நாட்களாக இருக்கிறது என்பது முக்கியமே கிடையாது. இவர் மூத்த பக்தர், ஐம்பது வருஷமா பக்தரா இருக்கார், அப்ப அவர் சொல்றதுதான் மத்தவாள்லாம் கேட்கணும். இவர் ஒரு இளைய பக்தர், இவர் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டோம்னு கிடையாது. இன்னைக்குதான் பக்தன் குஹன், பரதன் இருபத்தஞ்சு வருஷமா பக்தர். ஆனா குஹன் சொன்னால் ராமனை பத்தி பரதன் கேட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆசையோடு கேட்டுக்கொண்டான். பக்தர்களுக்கு இடையிலே எத்தனை நாளா பக்தர், எவ்வளவு தூரம் பக்தர் என்பதை வைத்து எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது. இன்னைக்கு ஒருவன் பக்தனாக இருந்தாலும், சிறுவனாக இருந்தாலும், படிக்காதவனாக இருந்தாலும், தாழ்ந்த குலமாய் இருந்தாலும் பகவானை பத்தி பேசினான் என்றால் எல்லாரும் கேட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும். பகவானை பற்றின விஷயமானபடியால் அதை போல குஹன் சொல்லுவதை, லக்ஷ்மணனை பற்றி சொல்லுவதை பரதன் கேட்டுக்கொண்டானாம். சரின்னு எல்லாருமாக சேர்ந்து அப்ப குஹன் சொல்றார், பரத்வாஜ ஆசிரமத்துக்குத்தான் ராமன் சென்றார், நீ அங்கு போய் தேடிப்பார்னு குஹன் சொன்ன உடனே சரின்னு புறப்பட்டு பரத்வாஜ ஆசிரமத்துக்கு போனா அவர் அடுத்து பெரிய குண்டை தூக்கி போட்டார். என்ன பரதா, ராமனை கொல்றதுக்காக வந்தியான்னு கேட்டார்.
ஏன் கைகேயி ராஜ்யத்தை பறித்தாள், உயிரை பறிப்பதற்காக நீ வந்தாயா? கச்சின்ன தஸ்ய அபாபஸ்ய பாபம் கர்த்தும் இஹேச்சசி. பரதா, அவருக்கு ஏதான துன்பப்படுத்துவதற்காக நீ வந்தாயான்னு கேட்ட உடனே மறுபடியும் பரதன் அழுதான். நீர் முக்காலம் உணர்ந்த ரிஷி, வசிஷ்டர் சந்தேகப்பட்டார், கௌசல்ய சந்தேகப்பட்டார், குஹன் சந்தேகப்பட்டான்னா போனா போறதுன்னு விடலாம். நீரோ பெரிய யோகி ரிஷி, உமக்குமா என்னுடைய எண்ணம் தெரியாது, என்னுடைய மனநிலை தெரிந்து பேச வேண்டாமான்னு பரதன் சொன்ன உடனே அவர் சொன்ன, இல்ல இல்ல எனக்கு நன்னா தெரியும் நீ நல்லவன் தான்னு, உலகத்துக்கு உன் பெருமை தெரிய வேண்டும் என்பதற்காக கேள்வி கேட்டேன் என்று சொல்லி முடித்தார். உடனே ராமனுக்கு இவர் தான் வழிகாட்டினார் சித்திரகூடத்துக்கு போக வேண்டும் என்று. அதே வழியை பரதனுக்கும் காட்ட பரதன் புறப்பட்டான். நேர சித்திரகூடத்தை நோக்கி சென்றான். அவன் வந்த இடத்திலே பெரிய ஆரவாரம், படையோடு வருகிறான் அல்லவா. அவன் சித்திரகூடத்தை நெருங்கும் போதே அங்கிருக்கிற விலங்குகள் எல்லாம் ஓடத் தொடங்கின. என்னமோ ரொம்ப புழுதி கிளம்புகிறது, நிறைய சத்தமாக இருக்கிறது. என்ன நடக்கிறதுன்னு பார்ப்பதற்கு லக்ஷ்மணன் ஒரு பெரிய மலைக்கு மேல ஒரு மரம், அந்த மரத்துக்கு மேல ஏறி யார் வருகிறார்கள், என்ன சலசலப்புன்னு பார்த்தார். பார்த்த உடனே இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய கொடி, அந்த கொடியை ஏந்தி கொண்டு பெரிய படை வருகிறது என்று லக்ஷ்மணன் பார்த்தான். யோசிக்கிறதெல்லாம் கிடையாது, உடனே கோபம்தான். ஓ, பரதன் தான் ராமனை கொல்லுவதற்காக வந்து விட்டான் என்று ஒரு வார்த்தையுமே பேசல. விறுவிறு விறுவிறுன்னு கீழே இறங்கினார். நேர் இவர்கள் குடிசைக்கு வந்தார். எடுத்து கவச்சத்தை போட்டுக்கிறார், அம்புரா துணியில அம்ப வைக்கிறார், வில்ல எடுத்துக்கிறார், வாளை எடுத்துக்கிறார். என்னமோ பெரிய யுத்தத்துக்கு தயாராகிறார். ராமனுக்கு ஒண்ணுமே புரியல. என்னாச்சு லக்ஷ்மணா, ஏதோ சத்தம் கேட்கறதுன்னு போனியே, யுத்தத்துக்கு தயாராகிறாயே, என்ன ஆயிடுச்சுன்னு ராமன் கேட்டார். அப்பதான் லக்ஷ்மணன், ஓ அவன் இவருக்கு சொல்லவே மறந்துட்டோம், ராமா நீ ஒண்ணும் கவலைப்படாதே, சம்பன்னம் ராஜ்யம் இச்சன்ஸ்து வியக்தம் பிராப்ய அபிஷேச்சனம் ஆவாம் ஹந்தும் சமபியேதி கைகேய்யா பரதசுதா கிரஹீத தனுஷாவாவாம் கிரிம் வீர ஸ்ரயாவகே அதவேகைவ திஷ்டாவஹ சன்னத்தௌ உத்யதாயுதௌ. ஒண்ணுல ராமா, பரதனுக்கு ராஜ்யம் கிடைத்து விட்டது. அது கிடைச்ச உடனே அதுல ஆசை அதிகமாகிவிட்டது. இது பதினாலு வருஷம் கிட்ட கழிச்சு நம்ம கையை விட்டு போயிடுமோன்னு பயம் வந்திருக்கும். அதனால உன்னை கொல்வதற்காக பரதன் வந்திருக்கிறான். நீ ஒண்ணு கவலைப்படாத, நீயும் சீதையும் ஆனந்தமா இங்கேயே இருக்கலாம். நான் ஒருவன் போராதா, எப்பேற்பட்ட சேனையாக இருந்தாலும் நான் அழித்து விடுகிறேன். சம்பிராப்தோயம் அறிவி அரிர்வீர பரதோ வத்திய ஏவகி பரதஸ்ய வதே தோஷம் நாகம் பஷ்யாமி ராகவ. எப்ப உன்னையே கொல்வதற்கு துணிந்து விட்டானோ, இப்ப பரதனை கொல்வதில் எந்த தவறும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. நீ கவலைப்படாதே, நான் யுத்தத்தை முடித்து விட்டு வந்து செய்தி சொல்லுகிறேன் என்று சொல்லி லக்ஷ்மணன் புறப்பட்டார். அந்த திசையை நோக்கி புறப்படவே தயாராகிவிட்டார். அப்ப ராமன் மெதுவா பேசினார், லக்ஷ்மணா கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். பரதனா வருகிறான், கண்டிப்பா தெரியுமா எதற்காக வருகிறான்? எனக்கு என்னமோ இப்படி போருக்காக வருவான் என்று தோன்றவில்லை. கிமத்திர தனுஷா காரியம் அசினாவா சச்சர்மணா மகாபலே மகோத்சாகே பரதே ஸ்வயம் ஆகதே. லக்ஷ்மணா கொஞ்சம் யோசிச்சு பாரு, உண்மையாகவே பரதன் தான் என்னை கொல்வதற்காக வந்திருக்கிறான் என்றால் எந்த வில்லையோ வாளையோ எடுத்து பிரயோஜனம் கிடையாது. இந்த செய்தி கேட்ட உடனேவே என் உயிர் போயிருக்கும்.
ஒரு நாளும் அதுக்கப்புறம் பரதன் என்னை கொல்லவே வேண்டாம். பரதன் என்னை எதிர்த்து வாள் ஏந்தினான்னு கேள்விப்பட்டாலே எனக்கு உயிர் இருக்க போறது கிடையாது. அப்புறம் இந்த நீ யுத்தம் எல்லாம் பண்ணி என்ன செய்ய போகிறாய், கொஞ்சம் யோசித்து பார். இலக்குவ ஓர் ஏழும் ஏழும் நீ கலக்குவை. நீ ஆதிசேஷனுடைய அவதாரம்னு தெரியும். நீ தலையை அசைக்கினா ஈரேழு பதினாலு லோகங்களும் அசையும்னு எனக்கு நன்னா தெரியும். ஆனா கொஞ்சம் யோசித்து பார், பரதன் போருக்காக வந்திருக்க மாட்டான். தான் தெரிவிக்கிறார், பெரும் பெருமகன் என் வயின் பிறந்த காதலின் வரும் என நினைகையும் மண்ணை என் வயின் தரும் என நினைகையும் தவிர தானையால் பொறும் என நினைகையும் புல புல புலமை பாதலோ. லக்ஷ்மணா, இப்படித்தான் யோசிக்க வேண்டும். பரதனுடைய தன்மை என்னன்னு எனக்கு தெரியும். என்னிடத்துல காதல் அவனுக்கு அதிகம். அதனால் இந்த மண்ணை பூமியை என்னிடத்துல சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான் வந்திருப்பான். எனக்கு யோசித்து பார்த்தா இப்படித்தான் இருக்கு. அப்படிப்பட்ட பரதன், என்னிடத்துல பக்தி உடைய பரதன் என்னை கொல்வதற்கு வந்திருப்பான் என்று நீ சொல்லுவது புலமை பாதலோ. இது என்ன அறிவுடையவன் யோசிப்பது தானா? இது ஒரு புலவன் ஒரு ஞானி யோசிக்க வேண்டிய முறையே கிடையாது. கொஞ்சம் பொறுமையோடு இரு, பரதன் வரட்டும், என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று ராமன் தடுத்தார். லக்ஷ்மணன் தடுத்தாலும் நிற்பதாக இல்லை. இல்ல ராமா, உனக்கு தெரியாது, நீ ரொம்ப எல்லாருக்கும் கரிசனப்படுகிறாய், அப்படியெல்லாம் விரோதிகளை விட்டே வைக்க கூடாது, இப்பவே நான் கொல்ல போகிறேன்னு லக்ஷ்மணன் புறப்பட்டார். இப்ப ராமன் ஒரு வார்த்தை சொன்னார், எப்படி நிறுத்துறதுன்னு தெரியவில்லை. பரதனை தவறாக நினைத்தான் லக்ஷ்மணன் பட்டவுடனே ராமனுக்கு கோபம் வந்தது. பொதுவா அவருக்கு அதெல்லாம் வரவே வராது. ஜிதக்ரோதா, கோபத்தை வென்றவர் ராமன் என்று வால்மீகி தெரிவிக்கிறார். ஆனா அந்த ராமனுக்கே கோபம் வந்தது. பரதனை ஒருவன் தவறாக பேசினான் உடனே பொறுக்கவில்லை. ராமன் ஒரு வார்த்தை சொன்னார், எதி ராஜ்யஸ்ய ஹேதோஸ்துவம் இமாம் வாச்சம் பிரபாஷசே வக்ஷ்யாமி பரதம் திருஷ்டுவா ராஜ்யமஸ்யை பிரதீயதாம் உச்சியமானோ ஹி பரதோ மயா லக்ஷ்மண தத்வஜஹ ததோக்தோ தர்மசீலேன பிராத்ரா தஸ்ய ஹிதேரதஹ லக்ஷ்மணஹ பிரவிவேஷேவ ஸ்வானி காத்ராணி லஜ்ஜயா. அப்ப ராமன் இவனை எப்படியா நிறுத்தி ஆகணும், பரதனிடத்துல அபச்சாரப்பட்டான்னு தோணின உடனே என்ன பேசுகிறோம்னு அவனுக்கே தெரியவில்லை. லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா ஒரே ஒரு சந்தேகம், உனக்கு ஏதாவது ராஜ்யத்துல ஆசை இருக்குன்னா சொல்லு, இப்பவே பரதனிடத்துல சொல்றேன், வந்த உடனே உன் காலில் விழுந்து ராஜ்யத்தை உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுவான். பரதனுக்கு ராஜ்யத்தில் ஆசை கிடையாது, எனக்கு ராஜ்யத்தில் ஆசை கிடையாது, உன்னை ப ராஜாவாகி ஆக்கிவிட்டு பரதன் என்னோடு காட்டுக்கு வருவதற்கும் யோசிக்க மாட்டான். உனக்கு ஏதாவது ராஜ்யத்தில் ஆசையா? பரதனை கொன்று விட்டால், நான் காட்டுக்கு போய்விட்டால் உனக்கு ராஜ்யம் கிடைக்கும்னு ஒரு வாய்ப்பை யோசிக்கிறாயா என்று ராமன் கேட்கிறார்.